Hello friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் ivf medicines வந்து 30 to 35% வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் இவங்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டவுட் இருக்கும், 35% டிஸ்கவுண்ட்டில் தராங்க, இந்த மெடிசன்ஸ் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். சேம் டைம் உங்கள் டாக்டர் வந்து பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் தான் இந்த பிராண்ட் தான் நீங்கள் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதே பிராண்ட் இன்ஜெக்ஷன் குவாலிட்டியில் கொஞ்சம் கூட வந்து டிஃப்ரென்ஸ் இல்லாமல் அதே பர்ஃபெக்டான குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து மெடிசன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. முடிஞ்சால் இவங்ககிட்ட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, iui வந்து எந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேட் வந்து கொடுக்கும், ஐயுஐயோட காஸ்ட் வந்து என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. iui வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ரேட் வந்து 15 to 18% தான் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ரேட். அது உங்கள் டாக்டர்ஸே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிடுவாங்க, 15 to 18% தான் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து ஐயுஐயில் வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு. ஐயுஐயோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ஐயுஐக்கு வந்து சேம் அமௌண்ட்லாம் வாங்க மாட்டாங்க, கொஞ்சம் டிஃபர் வந்து ஆகும். 15Kக்குள்ளே வந்து கண்டிப்பாக வந்து ஐயுஐக்கு வந்து ஆகும். இதுவே நீங்கள் பெங்களூரில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு 20லேருந்து 22K கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐயுஐக்கு வந்து ஆகும். செகண்ட் வந்து என்ன கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ivf பாசிட்டிவ்லாம் வந்துடுச்சு, பட் என்னோடய சர்விக் லென்த் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுக்கு டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை டாக்டர்ஸ் வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட சொன்னால் நாங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கொஷின் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு வந்து iui பண்ணி பாசிட்டிவ் வந்துடுச்சு, சர்விக்ஸ் லென்த் வந்து பார்த்திங்கன்னா 3 சென்டிமீட்டருக்கும் கீழே இருக்குது அப்படின்னா உங்களோட டாக்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்டிச்சஸ் வந்து போட சொல்லுவாங்க. அந்த சர்விக்ஸில் வந்து ஸ்டிச்சஸ் வந்து போட்டுட்டாங்க அப்படின்னா நம்மளால் வந்து எந்த ஒரு ஒர்க்குமே வந்து அந்தளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக பண்ண முடியாது. ஏன்னா ஸ்டிச்சஸ் போட்டுட்டாங்க, எப்போ வேணால் ஸ்டிச்சஸ் வந்து ரிமூவ் ஆகிடும் அப்படின்ற ஒரு பயம் வந்து நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். உங்களோட டாக்டர்ஸ் வந்து நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட் இருங்க ஆஃப்டர் ஸ்டிச் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில டாக்டர் வந்து நீங்கள் ஸ்டிச்சஸ் போட்டதுக்கப்புறம் நார்மலாக வாக் பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, பெட் ரெஸ்ட் இருக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு அப்படின்னு உங்கள் டாக்டர்ஸ் வந்து சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெஸ்ட் ரூம் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, இப்போ ஸ்டிச்சஸ் போட்டுட்டாங்க நாங்கள் எப்படி இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுறது, வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணுமா அப்படின்ற ஒரு டவுட்டுமே இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இருந்துச்சு, உங்கள்கிட்ட இந்தியன் டாய்லெட் தான் இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட் இல்லை அப்படின்னா ஃபார்மசியில் வந்து பார்த்தீங்கன்னா டாய்லெட் சேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விற்பாங்க. அந்த மாதிரி டாய்லெட் சேர் வந்து வாங்கி வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் போட்டதுக்கப்புறம் நிறைய பயம் வந்து இருக்கும். கண்டிப்பாக ஸ்டிச் வந்து ரிமூவ் ஆகிடுமா அந்த மாதிரி ஒரு பயம்லாம் இருக்கும். ப்ளீட் எதுனா ஆகுமா அப்படின்ற பயமும் இருக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து பயப்படாதீங்க. ஒன்ஸ் ஸ்டிச் போட்டாங்கன்னா உங்கள் டாக்டர்கிட்ட நாங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் டாக்டர் உங்களை பெட் ரெஸ்ட் இருக்க சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து பெட் ரெஸ்ட் வந்து இருக்கலாம். கூட உங்களுக்கு வந்து ஒருத்தவங்க ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா ரொம்பவே நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் டாக்டர் உங்களை வெஸ்டர்ன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட இந்தியன் டாய்லெட் தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஃபார்மசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாய்லெட் சேர் வந்து வாங்கி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெலிவரி வரைக்குமே நீங்கள் வந்து ரொம்பவே சேஃபாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அதே சிஸ்டர் வந்து என்ன கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா, இப்போ ஸ்டிச்சு போட்டாச்சு, அதை எப்போ ரிமூவ் பண்ணுவாங்க, இல்லை ரிமூவே பண்ண மாட்டாங்களா அப்படின்ற ஒரு டவுட் வந்து கேட்டிருந்தாங்க. ஸ்டிச் வந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த டெலிவரி டைம் கிட்ட வரும்போது ஒரு 36 வீக்ஸ் 37 வீக்ஸ் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்டர்ஸ் வந்து உங்களை வர சொல்லி ஸ்டிச் வந்து அப்போது வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. தேர்டு வந்து ஒரு சிஸ்டர் வந்து என்ன கொஷின் கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னன்சியை வந்து டிடெக்ட் பண்ணால் அந்த beta hcg test வந்து பண்ணுறாங்க, அதை ஒரு டைம் பண்ணாமல் எதுக்கு 3 டைம் பண்ணுறாங்க அப்படின்ற கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போது நீங்கள் ivf பண்ணிட்டீங்க, பாசிட்டிவாக இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது வந்து எது மூலிமா தெரிஞ்சுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த beta hcg test மூலிமா தான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இந்த hcg ஹார்மோனை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேபி தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. அதை டிடெக்ட் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா beta hcg test வந்து பண்ணுவோம். அதில் வேல்யூ வந்து கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 7th டேயில் செக் பண்ணுறீங்க, உங்களோட வேல்யூ வந்து 50 வந்திருக்கு அப்படின்னா அது வந்து ஒரு பாசிட்டிவான வேல்யூ. ஆனால் அந்த ஒரு வேல்யூவை வச்சே வந்து நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க டாக்டர்ஸ். செகண்ட் டெஸ்ட் வந்து பண்ண சொல்லுவாங்க. அதுவும் 2லேருந்து 3 நாள் விட்டுட்டு உங்களை வந்து அகெயின் வந்து beta hcg test வந்து பண்ண சொல்லுவாங்க. அப்போ பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 50 இருந்த வேல்யூ வந்து நல்லாவே டபுள் ஆகிருக்கணும். ஒரு 3 நாள் விட்டு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 200 அந்த மாதிரி வந்துருக்கணும். சரி, 200 வந்துருந்துச்சு அப்படின்னாலும் தேர்ட் டைமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்டர்ஸ் beta hcg டெஸ்ட்டை வந்து ரிப்பீட் பண்ண சொல்லுவாங்க. அந்த 200 இருக்கிற வேல்யூ வந்து அகெயின் வந்து டபுள் ஆகுதா அப்படின்றத வந்து பார்ப்பாங்க. அப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் டைம் பண்ணுற போதுமே உங்களுக்கு beta hcg value நல்லா வந்திருக்கு அப்படின்னா அதோடு உங்களோட டாக்டர்ஸ் வந்து பிளட் டெஸ்ட் வந்து பண்ண சொல்கிறத வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேன் மூலியமாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேபியை க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டை வந்து செக் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்கேன் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட் வீக்கு இல்லை ஃபோர்த் வீக்கில் வந்து உங்கள் டாக்டர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கேன் வந்து பண்ணுவாங்க. அதுவும் 1000 வேல்யூ வந்து இருந்துச்சு அப்படின்னா பேபி வந்து நல்லாவே யூட்ரஸில் வந்து தெரிவாங்க.
இன்னும் நிறைய பேர் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணும் போதே வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட ஹார்ட் பீட் வந்துடணும், பேபியோட க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் சொல்லிடணும், பேபி ட்வின்ஸாக இல்லையான்னு சொல்லிடணும். நிறைய பேர் ரொம்ப வந்து நீங்கள் வந்து அவசரப்படுறீங்க. ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணும் போது உங்களோட பேபி வந்து எந்த இடத்துல வந்து இம்ப்ளான்ட் ஆகிருக்காங்க, யூட்ரஸில் தான் இம்ப்ளான்ட் ஆகிருக்காங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. எந்த லென்த்துக்கு வந்து அவங்க வளர்ந்துருக்காங்க அப்படின்றத மட்டும்தான் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4th week மேலே இல்லை 5th week மேலே வந்து பேபிக்கு ஹார்ட் பீட்லாம் வந்துடும். ஹார்ட் பீட்லாம் வந்ததுக்கப்புறம் தான் வந்து உங்களோட டாக்டர் வந்து உங்களோட ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதை வந்து ரிவீல் பண்ணுவாங்க. சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட் வந்ததுக்கப்புறம் ட்வின்ஸா இல்லையா அப்படின்றத வந்து உங்கள் டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிடுவாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் கேட்ட இந்த கொஷின் எல்லாமே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து போடுறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டயட் சார்ட் வந்து கேட்குறீங்க. IVF diet, thyroid, அது மட்டும் இல்லாமல் டயபெட்டிஸ், PCOD, PCOS, இந்த மாதிரி எல்லா விதமான டயட் சார்ட்டுமே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு டயட் சார்ட் வேணும்னா இன்ஸ்டாகிராமில் வந்து எனக்கு வந்து ஒரு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி டயட் வேணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு டயட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.